karur மாவட்டம் திமுக கோட்டை என்பதை நிரூபிக்க முன்னாள் அமைச்சர் senthilbalaji திமுக முப்பெரும் விழாவை பிரம்மாண்டமாக நடத்தி காட்டினார். தற்போது கரூரில் vijay மக்கள் சந்திப்பு பயணம் வெற்றியடையாமல் இருக்க அதிரடி திட்டத்தோடு களமிறங்கினார் senthilbalaji. அதன்படி தவெக நிர்வாகிகள் தொண்டர்களை இழுக்கும் வேலையும் நடைபெற்றது. அவர்களுக்கு mobile phone, T shirt, pant உள்ளிட்ட பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. தங்கள் நிர்வாகிகள் குறித்த விவரங்களை பேனர்களில் போட வேண்டாம், மாவட்ட செயலர் படத்தை மட்டும் போட்டால் போதும் என தவெக தலைமையில் இருந்து உத்தரவிடப்பட்டது. 4 இடங்கள் vijay பேசுவதற்கு Karur light house corner, Vengamedu MGR சிலை, ஈரோடு வேலுச்சாமிபுரம் 80 அடி சாலை ஆகிய 4 இடங்களை தவெகவினர் தேர்வு செய்தனர். ஆனால் போலீஸ் தரப்பில் வேலுச்சாமிபுரம் பகுதியில் மட்டும் பிரச்சாரம் செய்ய இடம் ஒதுக்கினர். karur மாநகருக்குள் அணிவகுக்கும் vijay ஆதரவாளர்களின் வாகனங்களை தடுக்கும் திட்டமாக சாலை பணியை காரணம் காட்டி Take Diversion வாயிலாக வேறு பாதைக்கு திருப்பிவிடும் திட்டமும் செயல்படுத்தப்பட்டது. கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 10 குழந்தைகள், 16 பெண்கள் உட்பட 39 பேர் உயிரிழந்தனர். karur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 52 பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 11 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கின்றனர். இதனால் பலியானோர் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து குடியரசுத் தலைவர், பிரதமர் மோடி, தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிடவும், மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கிடவும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மேலும் இச்சம்பவம் குறித்து முறையான விசாரணை மேற்கொண்டு அரசுக்கு அறிக்கை அளிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் உடனடியாக அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். karur சம்பவம் குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay, கரூரில் உயிரிழந்த எனதருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விஜயின் தவெகவிற்கு தடை செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. போலீசார் பல கட்டுப்பாடுகளை விதித்தாலும் அதனை விஜயின் ரசிகர்கள் மதிக்காத நிலைதான் நீடித்து வருகிறது. எனவே நீதிமன்றத்தில் யாராவது தவெகவை தடை செய்ய வேண்டும் என வழக்கு தொடுக்கும் பட்சத்தில் தடை செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக விஜயின் வருகையால் பொதுமக்களுக்கு பெரிய அளவில் இடையூறு இருப்பதாகவும் உரிய வகையில் போலீசாரின் கட்டுப்பாடுகளை மதிக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. எனவே இதனையே காரணம் காட்டி தவெகவிற்கு சிக்கல் உருவாக வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. காவல்துறை உரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக உள்ளது. இந்த நிலையில் கரூரில் மக்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்த எதிர்க்கட்சி தலைவர்கள், திமுக அரசு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை, மின் நிறுத்தம், vijay பேசிக் கொண்டிருக்கும் போதே ஆம்புலன்ஸ் வந்தது உள்ளிட்டவை சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என கேள்வி எழுப்பியுள்ளனர்.